1 ராஜாக்கள் முதல் அதிகாரம் 5வது வசனம் இவ்விதமாய் சொல்லப்பட்டிருக்கிறது.
ஆகீத்திற்கு பிறந்த அதோனியா என்பவன் நான் ராஜா ஆவேன் என்று சொல்லி
அதோனியா என்பவன் நான் ராஜா ஆவேன் என்று சொல்லி தன்னை தான் உயர்த்தி தனக்கு ரதங்களையும் குதிரை வீரரையும் தனக்கு முன் ஓடும்
தன்னைத்தான் உயர்த்தி தனக்கு ரதங்களையும் குதிரை வீரரையும் தனக்கு முன் ஓடும் 50 காலாட்களையும் சம்பாதித்தான்.
50 காலாட்களையும் என்ன செய்தானா? சம்பாதித்தானா. தீமோத்தேயுக்கு பவுல் எழுதும்போது எழுதுகிறாரு, ஐஸ்வர்யன் ஆக வேண்டும் என்று, தலைவன் ஆக வேண்டும் என்று சொல்லி, ஒருவேளை நம்ம அநேகருக்கு படைத்த மூத்தவனா ஆக வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறவன் எதிலே அகப்படுவானா? கண்ணியிலே அகப்படுவான் என்று சொல்லி. இது தேவ சித்தம் இல்லாமல், தேவனுடைய நோக்கம் இல்லாமல் இந்த அதோனியா நான் என்ன ஆவேன்? ராஜாவாயிருவேன், நான் ராஜாவாயிருவேன் என்று சொல்லி தனக்கு முன்பதாக ஓடுகிற காலாட்களை, சேவகரை, குதிரை வீரர்களை சம்பாதித்தான். எல்லாரும் வந்தாங்க. இனிமே யார் தான் ராஜா? அதோனியா தான் ராஜா என்று சொல்லி மக்களெல்லாம் கோஷமிட்டாங்க, அதோனியா ராஜா, அதோனியா ராஜா என்று சொல்லி. அதே அதிகாரத்தில் பட்சேபாள், தீர்க்கதரிசி நாத்தான் எல்லாரும் தாவீதினிடத்துல போறாங்க. காரியம் இப்படியெல்லாம் நடக்கு, உமக்கு ஒன்றுமே தெரியாதா என்று சொல்லி கேட்டு, ஒருவேளை அவங்க இங்க கூட்டம் கூடி அதோனியா ராஜா ஆயிட்டார் என்று சொல்லி அவனோடு கூட இருந்த ஆட்கள் எல்லாம் கோஷமிட்டு நல்லா வயிறார என்ன செய்தாங்க? சாப்பிட்டு கொண்டிருந்தாங்க. ஆனா இங்க ஒரு பக்கம் விருந்து நடக்க, அங்க சாலமோன தாவீது என்ன செய்யாச்சு? ராஜாவாக அபிஷேகம் பண்ணியாச்சு. இங்க ஒரு சத்தம் கேக்கு, பூமியே அதிரத்தக்கதான ஒரு சத்தம் கேக்கு. என்ன சத்தம் என்று பார்த்தா சாலமோன் என்ன ஆயிடுச்சு? ராஜாவாயிட்டாரு. அல்லேலூயா. அது இவருக்கு ஒரு பெரிய கண்ணி ஆயிடுது. அதோனியாவுக்கு ஒரு பெரிய கண்ணி. அதான் வேதம் சொல்லுகிறது, தேவ சித்தம் இல்லாமல் நீங்களும் நானும், நான் தலைவனாவேன், நான் சொல்லுவதைத்தான் கேட்கணும் என்கிற ஒரு நோக்கத்தோடு இந்த வாலிப நாட்களிலே செயல்படுகிற காரியம் அது நமக்கு எங்கே கொண்டு போய் விடும்னா கண்ணியில் போய் என்ன செய்யும்? விடும். பெற்றோர்களை பார்த்து இன்னைக்கு பிள்ளைகள் கேட்கிற கேள்வி, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, நான் சொல்றதை கேளுங்க என்று சொல்லி இன்னைக்கு அநேக பிள்ளைகள், பெற்றோர்களுக்கு வருத்தம், பெற்றோர்களுக்கு பெரிய வருத்தம், நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம பேச்சா கேட்க மாட்டேங்காங்களே என்று சொல்லி. வேதம் சொல்லுகிறது இரண்டாவதாக நமக்கு எப்படி கண்ணி வருகிறதுன்னா, நாம அப்படின்னா அது ஒரு பெருமையும் குறிக்கி, ஒரு வழியில் அது எதை குறிக்கி? பெருமையை குறிக்கி. நாம் எல்லாருக்கும் நான் முதலிடமா இருப்பேன் என்று சொல்லி விரும்புகிற ஐஸ்வர்யவனாக வீணான சம்பாத்தியத்தை பண்ண வேண்டும் என்கிற ஒரு நோக்கத்தோடு இருக்கிற ஒரு மனிதனை ஆண்டவர் சொல்லுகிற ஒரு காரியம், அது கண்ணி, அது கண்ணியில வந்து முடியும் என்று சொல்லி. அல்லேலூயா. பணம் தேவை, பணம் தேவை, பொருள் தேவை, ஆனா வீணான ஆசை தேவை.